இந்திய ரயில்வேல 8113 காலியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் வேலை. என்ன பதவின்னு பார்த்தோம்னா ticket supervisor, station master, goods train manager, junior account assistant, senior clerk. மொத்தமா 8113 காலியிடங்கள் கொடுத்திருக்காங்க. இதுக்கான சம்பளம் பார்த்தோம்னா டிக்கெட் சூப்பர்வைசருக்கும் ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் 35,400, ரிமைனிங் இருக்க மூணு பதவிக்கு வந்து 29,200. இதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா தாராளமா இந்த ஜாப்க்கு நீங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கான வயது வரம்புன்னு பார்த்தோம்னா 18 வயதுல இருந்து 36 வயதுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்திருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினரா இருந்தா 41 வயது வரையும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி பிரிவினரா இருந்தா 39 வயது வரையும் அப்ளை பண்ணலாம். எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் மூலமாவும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலமாவும் செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ஜாப்க்கு ஆன்லைன் மூலமா தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 13/10/2024. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்றதுக்கு நம்ம பயோல இருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா வெப்சைட் ஓபன் ஆகும். அதுல ரயில்வேயில் 8113 காலியிடங்கள் இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஜாப் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் இருக்கும். அதுல ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அப்ளை லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆன்லைன்ல அப்ளை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தினசரி வரக்கூடிய அரசு வேலைவாய்ப்புகளை தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.